அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இன்றைக்கி பெண்களுக்குள்ள பிரச்சனையை பற்றி நிறைய பார்ப்போம். ஏற்கனவே நிறையா பெண்கள் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அது மாதிரி சித்தா டாக்டர்களும் கேட்டிருக்காங்க. இன்றைக்கி அதிகமான பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. ஆளையும் எங்கே போனாலும் யார்கிட்ட கேட்டாலும் சரி, நீர் கட்டி தான் உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை இருக்குது அப்படிங்காங்க. ஒரு சிலருக்கு மாதவிலக்கு வந்த நேரம் தொடர்ந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் தொடர்ந்து ரத்தம் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் ஏன் அதிகமாக வருது அப்படிங்கிறத நிறையா பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னால் அவங்க ஒரு சித்தா டாக்டர்கள் கேட்ட கேள்விக்கு மருந்து முதல்ல இன்றைக்கி சொல்லியிருந்தேன். அது அடுத்து இயற்கையிலே நம்ம வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது கர்ப்பப்பை அதிகமாக சூடாகி அதில் புண் உண்டாகி அதிலிருந்து ரத்தப்போக்கோ அல்லது வெள்ளைப்படுதலோ அதிகமாக போய்கிட்டு இருக்குன்னா, இப்போ ஏற்கனவே கோடை காலம் அதிகமாக வெயில் நேரம். இன்றைக்கி எளிமையாக ஒரு சின்ன உணவுகள் அப்படின்னா இளநீர் எடுத்துகிட்டு இருந்தால் அதுலேயும் செவ்வளநீர்னால் ரொம்ப நல்லது. அதில் கொஞ்சம் வெந்தயத்தை அந்த இளநீரில் ஊற வச்சு, அதாவது இளநீரில் நைட்டே வச்சு போ போட்டுடணும். காலையில் அந்த வெந்தயத்தை சாப்பிட்டுருந்தீங்கன்னா இப்போ உள்ள கோடை காலங்களில் உள்ள வெயில் தாக்கம் ரொம்ப குறைஞ்சி கர்ப்பப்பை புண் ஆறுவது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது. கீமோகுளோபினும் அதிகமாக வரும். ஏற்கனவே நிறைய மருத்துவம் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த ரத்தப்போக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதாவது பூங்காவி சுந்தரம் அல்லது யுனானி சுந்தரம்னு சொல்லுவாங்க. அந்த பூங்காவியை முறைப்படி சுத்தி பண்ணி, அதாவது பூங்காவி என்ன செய்யணும்னா அப்படியே வாங்கி அப்படியே நம்ம போட்டுறக்கூடாது. அதில் கல் மண்ணெல்லாம் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் இருக்கும். அதை த அது அதை நல்லா உடச்சி தண்ணியில் கரைச்சி நல்லா துணியில் நல்லா வடிகட்டிட்டு வெயிலில் ஒரு சில்வரில் இதில் வெயிலில் வச்சுருங்க. அது நல்லா உலர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே மாவாக இருக்கும். அதை அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி படிகாரம் சுற்றி உணர்ந்த பல முறைகள் இருந்தாலுமே ரொம்ப எளிமையான முறை அப்படின்னா ஒரு க படிகார கட்டியை எடுத்துகிட்டு வந்து கீழே சுண்ணாம்பு, அதாவது சுண்ணாம்புக்கள் முழு முழு கல்லாக இருக்கணும் நீத்துனது, அது அதை அடுக்கி வச்சு அதுக்கு மேலே அந்த படிகாரத்தை வச்சு அதுக்கு மேலே இந்த சுண்ணாம்பு கல்லையை வச்சு தண்ணியை தெளித்து விட்டிங்கன்னா அது வெந்து அந்த படிகாரம் பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு அற்புதமான படிகாரமாக இருக்கும். அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த காவி மண், அதாவது காவிக்கல் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு இந்த படிகாரத்தை போட்டு நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பவர் வேணும்னா அந்த நுணுக்கினதோட, அதாவது சோத்துக்கு தாழை ஏழு தடவை சுத்தி பண்ண நீரை வச்சு நல்லா அரைச்சி அப்படியே நல்லா வெயிலில் காய வச்சு உலர்த்தி வச்சுக்கோங்க. அந்த இதை நம்ம மோர்லேயோ அல்லது தண்ணியிலையோ நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட இரத்தப்போக்கையும் நிப்பாட்டக்கூடியது. அதுலேயும் முத்தின நாவல் மரத்து பட்டை, அதாவது நவா மரத்து பட்டை இருந்துச்சு அப்படின்னா ஒரு கையளவு வெட்டிட்டு வந்து பொடுசாக நறுக்கி மோரில், அதாவது உப்பு இல்லாத மோரில் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதை நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தோம்னா, அதாவது இது கா மூணு நாளைக்கு மட்டும் விரதத்தில் குடிச்சாச்சுன்னா கர்ப்பப்பையில் எடுக்க வேண்டியதில்லை. எப்பேற்பட்ட வெள்ளைப்படுதலையும் நிப்பாட்டிடும், உதிரப்போக்கையும் நிப்பாட்டிடும். இன்னும் நிறையா மருத்துவங்கள், இல்லை எளிமையான மருத்துவங்கள்லாம் இருக்குது. ரொம்ப முத்தின நிலையில் இருக்குது, அதாவது எந்த மருந்தும் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த மாட்டேங்குது அப்படின்னா ஒரிஜினல் சந்தனக்கட்டை இருந்துச்சு அப்படின்னா அதை பன்னீரில் லேசாக நல்லா உரசி அதை கொஞ்சம் இதே மாதிரி பால்லையோ அல்லது மோர்லேயோ கலக்கி குடிச்சாச்சுன்னா எப்பேற்பட்டதும் நின்றோம். சந்தனக்கட்டை இல்லை அப்படின்னா ஒரிஜினல் சந்தன அத்தர் இருந்துச்சுன்னா அவங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி மூணு சொட்டுலேருந்து அஞ்சு சொட்டு வரைக்கும் இது மாதிரி தண்ணியிலையோ அல்லது பன்னீர்லேயோ இல்லைன்னா பால்லையோ குடிச்சிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து உதிரப்போக்கெல்லாம் நின்றும், கர்ப்பப்பையில் எடுக்க வேண்டியதில்லை. இதை மாதிரி நிறையா மருத்துவங்கள் இருக்குது. பெண்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் நிறையா நம்ம பார்க்க போகிறோம். அது எதனால் வருது, அதை இயற்கையில் எப்படி தடுக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க, நிறையா பதிவு போட்டுகிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.